அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காத்திருந்த கண்கள் தொடர்ச்சி, இறுதி அத்தியாயம். அங்கிருந்த யாருடைய சொல்லையும் கேட்காத அம்பிகா சுரேஷின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அறையிலிருந்து வெளியே வந்து எல்லோரையும் வணங்கிவிட்டு சென்றது சிலருக்கு மகிழ்ச்சியாக இருந்தது, வேறு சிலருக்கு வயிற்றெரிச்சலாக இருந்தது, மற்றும் சிலருக்கு புதிராக இருந்தது. யாருக்கு எப்படி இருந்தாலும் தங்களுக்கு அவள் மதிப்பு கொடுக்கவில்லையே என்று வேலாயுதமும் காமினியும் மனதிற்குள் பொறுமிக் கொண்டிருந்தனர். ஒரு மனிதன் அதிக புத்திசாலியாகவும் இருக்கக்கூடாது, ஒன்றும் தெரியாத உணர்ச்சியற்ற முட்டாளாகவும் இருக்கக்கூடாது. காரணம், அதிக அறிவுள்ளவனாக இருப்பவன் சின்ன சின்ன நிகழ்ச்சியை கூட அதிகமாக சிந்தித்து சிந்தித்து மனக்குழப்பம் அடைந்து தன் வாழ்க்கையை கெடுத்து கொள்கிறான். உணர்ச்சியற்ற முட்டாளாக இருப்பவன் சிந்திக்க வேண்டியதை கூட முறைப்படி சிந்தித்து நல்ல முடிவு எடுக்க தெரியாமல் மந்தமாக இருந்து தன் வாழ்க்கையை கெடுத்து கொள்கிறான். அதிலும் நாகரிக பண்பாடு இல்லாத ஒரு பெண் அதிக புத்திசாலியாக இருந்தால் அதைவிட ஆபத்து வேறு ஒன்றும் இல்லை. காமினி அந்த வகையைச் சேர்ந்தவள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவதில் அகில உலக பேரரசி. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த நிச்சய தாம்பூலம் ஒழுங்காக நடக்கட்டும், திருமணம் ஆகட்டும். இந்த அகங்காரியை வீட்டுக்கு நல்லபடியாக அழைத்து போய் கண்ணிலே விரலை விட்டு ஆட்டி வைக்கிறேன், அடக்குகிற வகையில் அடக்கி வைக்கிறேன் என்று காமினி அம்பிகாவை பற்றி நெஞ்சம் குமைந்தாள். ஆனால் வெளியில் முகமலர்ச்சியுடன் அங்கே வந்திருந்தவர்களை பார்த்து திருவாய் மலர்ந்தாள். பாத்தீங்களா, நான் அன்றைக்கு மாரியாத்தா கோவில்ல நடந்த ஊர்கூட்டத்தில் சொன்ன போதும் சரி, நிச்சய தாம்பூலம் மாற்ற இங்கே வந்தபோதும் சரி, உண்மையிலேயே எங்க மச்சினருக்கும் அம்பிகாவுக்கும் உறவு எதுவும் இல்லை. நான் ஏதோ சதி திட்டம் போட்டு இப்படி செய்கிறேன்னு ரொம்ப பேருக்கு சந்தேகம். இப்ப பாத்தீங்களா, நாம இத்தனை பேர் சொல்லியும் கேட்கல. இப்போ எங்க மச்சின பிள்ளை வந்து ஒரு வார்த்தை சொன்னதும் ஓடி வந்து இந்த கல்யாணத்திற்கு ஒப்புதல் கொடுத்து விட்டாள். எங்க மச்சின பிள்ளை மேல் அவளுக்கு எவ்வளவு மதிப்பு, அன்பு, மரியாதை என்பதை நீங்களே பாருங்கள். என்னவோ நான் தான் இடையிலே புகுந்து அந்த பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துடுற மாதிரி யார் யாரோ எனக்கு பின்னால் சொல்றாங்களாமே. அங்கிருந்தோருக்கு பெரிய தலைவலியாகி போய்விட்டது. ஆசிரியர் செல்லாராம் பக்குவமாக, உலகம் அந்த அளவுக்கு போய்விட்டதுமா. இந்த நாளில் யாரும் ஒருவருக்கு ஒருவர் நேரில் பேசிக்கொள்வதில்லை. நேரில் பார்க்கும்போது நாக்கில் தேனொழுக தெவிட்டாமல் பேசிக்கொள்வதும் பின்னால் அவர்களை பற்றி தூற்றிக்கொண்டு திரிவதும் சாதாரணமாக போய்விட்டது. உங்களை பற்றி பின்னால் குறை சொல்பவர்களை பற்றி ஏன் கவலைப்படுகிறீர்கள்? விடுங்கள் அதை. அம்பிகாவும் ஒப்புக்கொண்டாயிற்று, தாம்பூலம் மாற்றி விடலாமே என்று காமினியின் வாயை பக்குவமாக அடக்கிவிட்டு அடுத்து ஆக வேண்டியதற்கு வழிகோலினார்.
வாத்தியார் சொல்றதுதான் சரி, தாம்பூலத்தை முடிங்க என்றான் சுரேஷ். அம்பிகாவின் சார்பாக வந்தவர்களும் பிள்ளை வீட்டாரும் நிச்சய தாம்பூலத்தை நடத்தினர். கல்யாண தேதியையும் இப்பவே குறிச்சிடலாம் என்றான் சுரேஷ். அதை அனைவருமே ஏற்றுக்கொண்டனர். ஒருவர் மணியக்காரர் வீட்டிற்கு போய் பஞ்சாங்கம் வாங்கி வந்தார். ஆசிரியர் செல்லாராம் இரண்டு வாரத்திற்கு பிறகு ஒரு வெள்ளிக்கிழமையை குறிப்பிட்டு நல்ல திடமான முகூர்த்த நாள் என்றார். அன்றே திருமணத்தை வைத்துக் கொள்வதாக முடிவு செய்துவிட்டு அனைவரும் கலைந்தனர். சுரேஷ் மட்டும் தனியாக அங்கே அமர்ந்திருந்தான். அறைக்குள்ளிருந்த அம்பிகா இதயம் வெடித்து விடுவது மாதிரி கதறி கதறி அழுதாள். சுரேஷ் எழுந்து அவளிடம் சென்றான். ஏன் அழுகிறாய் என்று மெல்ல கேட்டான். அவள் நிலை கண்டு அவன் கண்களும் கலங்கிவிட்டன. எல்லோருமாக சேர்ந்து கொண்டு என்னை ஏன் இப்படி கொல்கிறீர்கள் என்று குமுறினாள் அவள். அம்பிகா, நான் மனம் விட்டு சொல்கிறேன், உன் நன்மைக்காகவே இதையெல்லாம் செய்கிறேன், என்னை நம்பு என்றான். உங்களை நம்புகிறேன், நம்பித்தானே நீங்க சொல்றதை போல செய்கிறேன் என்று கண்களை துடைத்து கொண்டாள் அவள். அன்று வரை அவள் சுரேஷை வா போ என்று ஒருமையில் பேசியவள். ஆனால் அந்த நிச்சய தாம்பூலத்திற்கு பிறகு அவளால் அப்படி ஒருமையில் பேச முடியவில்லை. இயற்கையாகவே மரியாதையுடன் பேசினாள். இந்த மாற்றத்தை ரெண்டு பேருமே உணர்ந்தனர். ஏறத்தாழ ஒரு மாதம் வரை யாரிடமும் எதை பற்றியும் அதிகம் பேசாமல் உள்ளம் உடைந்து ஊமையைப் போல் இருந்த அம்பிகா அப்போதுதான் சற்று தெளிவுடனும் துணிவுடனும் பேசத் தொடங்கினாள். அவளுடைய இந்த மனநிலை மாற்றம் சுரேஷுக்கு பிடித்திருந்தது. அவனும் எதுவாக இருந்தாலும் மனம் விட்டு நாம் பேசிவிடுவது நல்லது என்றான். எனக்கு மனம் என்ற ஒன்று இல்லையே, அது திருவிழா அன்றைக்கே செத்து போச்சு. அவள் பழைய நிகழ்ச்சிகளை ஆரம்பித்து மனம் புண்படக்கூடாதே என்று அவளை நிமிர்ந்து பார்த்தான் சுரேஷ். நான் பழைய பாவ கூத்துகளை மறுபடியும் ஆரம்பிச்சு உங்களை வருத்தத்தில் ஆழ்த்த மாட்டேன், பயப்படாதீங்க என்றாள் அம்பிகா. பின்னே ஏன் என்னவோ மாதிரி பேசின? சுரேஷ் கேட்டான். எங்க குடும்ப மானத்தை நான் கெடுத்தேன், என் மானத்தை புண்ணியவான் உங்க அண்ணன் சம்பத் கெடுத்து அடியோடு நாசமாக்கினார். மிச்சம் மீதி இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மானத்தையும் நீங்க அழிச்சு நாசப்படுத்துறீங்களே, ஏன்? நீ ஏன் இப்படி கண்டபடி நினைச்சு குழம்புற? இதன் பேர் குழப்பமா? என் மனதை உங்க அண்ணன் கொன்றார், நீங்க என் மானத்தையே கொல்றீங்களே, ஏன்னு கேட்கிறேன். மானம் அழிஞ்ச பிறகு மனிதன் வாழவே கூடாது. அப்படியே மானத்தை கொன்றுவிட்டு ஒருவர் வாழ்ந்தாலும் மனதை கொன்றுவிட்டு ஒருவரால், அதிலும் ஒரு பெண்ணால் வாழ முடியுமா? இதோ பார், நானே ஒரு ஏமாளி. நீ இந்த மாதிரி பேசினா நான் என்ன பதில் சொல்றது? உங்களை கேட்க கூடாது என்றுதான் இத்தனை நாள் அடக்கி அடக்கி வச்சிருந்தேன். இப்போ கேட்கிறேன். கூத்து நடந்த அன்றைக்கு நடுத்தெருவிலே மயங்கி விழுந்த என்னை வீட்டுக்கு தூக்கி வந்து போட்டாங்க.
மயக்கம் தெளிஞ்சு அவங்க எல்லாரும் போன பிறகு நான் அப்பவே தற்கொலை செய்துக்க போனேன். நீங்க நிழல் மாதிரி என் கூடவே இருந்து என்னை தடுத்து நான் இனிமே சாக முயற்சிக்கிறதில்லைன்னு வற்புறுத்தி சத்தியம் வாங்கிட்டீங்க. ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? அதுக்கு என்னவா? அப்புறம் எனக்காகவே ஊர் பொதுக்கூட்டம் போட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்தை வச்சு என் மானத்தை வாங்கினார் உங்க அண்ணன் வேலாயுதம். உங்களுக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கிறதாம். உங்க அண்ணி பெரிய கொடுவாளை என் நெஞ்சில் பாய்ச்சினாங்க. நான் புழுவா துடிச்சு போனேன். நீங்களும் உடனே அதை ஆமான்னு எப்படித்தான் மனசு வந்து அவ்வளவு பெரிய பொய்யை சொன்னீங்களோ? நான் என் உயிரே போய் வெறும் நடைப்பணமா நின்றேன். அதோடு என்னை விட்டிருக்கலாம். நான் விடல. அன்றைக்கும் உன் வீட்டுக்கு வந்து நான் சொல்ற மாதிரியெல்லாம் நீ நடக்கணும்னு உன்கிட்ட வற்புறுத்தி சொல்லி வாக்குறுதி வாங்கினேன். அதனால் என்ன? அதனால் என்னவா? அதனால் எந்த குடும்ப பெண்ணுக்கும் ஏற்படாத அக்கிரமமான, அநியாயமான, கேவலமான தண்டனை எனக்கு கிடைச்சிருக்கு. நீ சொல்றது எனக்கும் புரியுது. ஆனா அது சரி, உன் தவறுக்கு நான் உடந்தையாக இருந்துட்டேன். அந்த குற்றம் நடக்கிறதுக்கு மூல காரணமான நானே அதுக்கு கழுவாய் தேடிக்கொள்ள வேண்டாமா? உனக்கு உடந்தையாக இருந்த நானும் தண்டனை அனுபவிக்க வேண்டாமா? அதனால் தான் நீ பலமுறை மறுத்தும் என் சொல்படி நீ நடக்க வேண்டும்னு உன்னிடம் வாக்குறுதி வாங்கினேன். உன்னை இந்த கொடிய பாவ நிலைக்கு ஆளாக்கிய பெரும் பாவத்தை எங்க குடும்பம் கட்டி கொண்டது. அதை நான் ஓரளவாவது என் மூலம் தடுத்து காப்பாற்றிக் கொள்ள முயற்சிக்கிறேன். இதில் என்ன தவறு? அம்பிகாவுக்கு அழுகை பொங்கி வந்தது. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். இந்த கல்யாணத்தை மனசால் கூட என்னால் நினைச்சு பார்க்க முடியவில்லை. அதை நினைச்சாலே என் உயிர் போய்விடும் போல் இருக்கிறது என்று அவனை இரு கை கூப்பி வணங்கினாள். அம்பிகா, சொல்லுங்க. ஒரு நாள் ராத்திரி எங்க அண்ணன் உன்னை கெடுக்க வந்தபோது பப்பு வந்து கூப்பிட நான் பையன்களோடு வந்து உன் மானத்தை காப்பாற்றினேன். அன்றைக்கு உங்க அண்ணன் வந்திருந்தாருன்னு எப்படி சொல்றீங்க? முன்னமே ஒரு நாள் சொன்னேன். இந்த ஊரிலே எனக்கு தெரியாம ஒரு காரியமும் நடக்க முடியாது. அப்புறம் கோயில்ல நடந்த விசாரணையில் தைரியமாக நான் முன்வந்து ஆதரவு கொடுத்தேன். ஒரு நாள் ராத்திரி உன் கற்பை காப்பாத்தினேனே, அதுக்காக ஒரு நாள் ராத்திரி இந்த ஊரார் எதிரில் தலை குனிஞ்சு நீ நின்றபோது நான் தான் முன்வந்து நான் தான் அந்த தவறுக்கு காரணமானவன் என்று வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு உன் தலையை நிமிர வச்சேனே, அதுக்காக அதுக்காக நான் என்ன செய்ய முடியும்? நான் என் மேலே ஆணையாக சொல்றேன், உன் வயிற்றில் இருக்கும் அந்த உலகம் அறியாத உயிருக்கும் உனக்கும் எந்த தீங்கும் நீ செய்து கொள்ளக்கூடாது. என்னுடைய பழைய வாக்குறுதியை திரும்ப எனக்கு ஞாபகப்படுத்துகிறீர்களா? அது மட்டுமல்ல, மரத்திலே இருந்து விழுந்து நான் மண்டை உடைந்து கிடந்தப்போ நீ என்னை காப்பாற்றின.
அதுக்காகவும் சேர்த்து சொல்றேன். இனிமேலும் நான் சொல்றையது சொல்றதையெல்லாம் கேட்டு அதன்படியே நீ நடந்தாகணும். இல்ல என் பிணத்தை தான் நீ பார்ப்ப என்று அவள் வாயை அடைத்தான் சுரேஷ். ஏன் என் உயிரை இப்படி வாங்குறீங்க என்று கண்கலங்கி அழுதாள் அம்பிகா. என் மனதில் ஒரு பெரிய ஆசை இருக்கு. முதல்ல ஏன் எதுக்குன்னு என்னை கேட்காம நான் சொல்ற மாதிரி செய் என்று கட்டளையிடுவது போல் சுரேஷ் கூறினான். என் மனம், மானம், மரியாதை எல்லாமே செத்து போச்சு. நான் வெறும் நடைப்பிணம். இந்த பிணம் நீங்க சொல்றபடியெல்லாம் நாடகம் ஆடும். போதுங்களா என்று கதறி அழுதாள் அம்பிகா. அம்பிகா, கண்டிப்பாக திருமணத்திற்குள் சம்பத் வந்து விடுவான் என்று கூறி அவளை தேற்றிவிட்டு தன் வீட்டுக்கு போனான் சுரேஷ். அம்பிகா சம்பத்தின் வருகைக்காக காத்திருந்தாள். சிறுமயிலூர் கிராமத்தை விட்டு கிளம்பி ரயில் ஏறிய சம்பத் பொழுது விடியும் நேரத்தில் சென்னை வந்து சேர்ந்தான். அம்பிகாவுக்கும் தனக்கும் உள்ள அன்பு தன் அண்ணனுக்கு தெரிந்துவிடக் கூடாதே என்று பயந்து ஓடி வந்ததும், சிந்தனைக்கு பிறகு அவன் அம்பிகாவுக்கு துரோகம் இழைக்க கூடாது என்று எண்ணி மீண்டும் கிராமத்திற்கு ஓடியதும், விசாரணை முடிந்ததும் யாருக்கும் தெரியாமல் அம்பிகாவை கையோடு அழைத்து கொண்டு ஓடி வந்துவிடப் போவதாக மரத்தின் மீது ஏறி அமர்ந்திருந்த போது கடவுள் மீது ஆணையிட்டு கொண்டதும், விசாரணையின் கெடுபிடியில் அவன் உடல் வியர்த்து நடுங்கியதும், ஒரு நாடகத்தை காண்பது போல அந்த கடுமையான விசாரணை காட்சியை தான் தூரத்தில் இருந்து பார்த்துவிட்டு கோழையைப் போல் ஊரை விட்டு திரும்பவும் ஓடி வந்ததும், ச நெஞ்சில் உரமும் நேர்மை திறமும் இல்லாத நானும் ஒரு மனிதனா என்று அவன் தன்னையே நொந்து கொண்டான். குழப்பங்களில் ஆழ்ந்த அவன் எதிரில் உள்ள ஹோட்டலுக்கு சென்று சிற்றுண்டி அருந்திவிட்டு வெளியில் வந்தான். அவன் கண்களில் தற்செயலாக அருணா வைத்தியசாலை என்ற பெயர் பலகை பட்டது. அருணா வைத்தியசாலை, அருணா. உடனே அருணாவும் பெங்களூரில் அவன் நேர்முக தேர்வில் அவளை சந்தித்த சந்திப்பும் அவள் எழுதிய காதல் கடிதமும் அவன் நினைவுக்கு வந்தன. வழி தெரியாமல் இருளில் தடுமாறி கலங்கிய கப்பலுக்கு கலங்கரை விளக்கம் தெரிந்தது. சம்பத் வேறு எதையும் சிந்திக்கவில்லை. சென்ட்ரல் நிலையத்துக்கு சென்று பிருந்தாவனில் பெங்களூருக்கு புறப்பட்டான். பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் திருவள்ளூர் தாண்டியதும் கிரீச் கிரீச் என்று சக்கரங்கள் எழுப்பும் பேரிரைச்சலுடன் காற்றை கிழித்து கொண்டு ஓடியது. கல்லூரி படிப்பை முடித்தவுடன் சம்பத் கிராமத்திற்கு போன ஜோர் என்ன, அங்கே அம்பிகாவை அவன் காதலித்த வேகம் என்ன, ஒரு நாள் பட்டப்பகலில் ஆற்றங்கரை தாழம்பூ புதரில் அவளை மயங்க செய்து தானும் மயங்கி கிடந்த கோலம் என்ன, அண்ணனும் அண்ணியும் எதிர்ப்பார்களே என்ற அச்சத்தால் அழகாக கட்டிய காதல் மாளிகையை இடித்து பாழ்படுத்திவிட்ட அவசரம் என்ன, கோவில் சிலையைப் போல் இருந்த அம்பிகாவை கர்வமுறச் செய்து அவளை சந்தி சிரிக்க வைத்த அலங்கோலம் என்ன? ஒன்று மட்டும் அவனுக்கு சரியாக புரியவே இல்லை. சின்ன அண்ணன் சுரேஷ் ஊரில் கிறுக்கன், அரை பைத்தியம் என்று பெயர் எடுத்தவன். உண்மையிலேயே அவன் சரியான மனவளர்ச்சி இல்லாதவன்தான். அப்படிப்பட்டவன் தான் செய்யாத ஒரு தவறை செய்தேன் என்று ஊரார் இடையில் துணிந்து ஒப்புக்கொண்டு அம்பிகாவின் கையை பிடித்து அழைத்து போனானே, அந்த வீரமும் தீரமும் நமக்கு ஏன் இல்லை? அந்த பைத்தியத்திற்கு இருக்கும் இரக்க உணர்வில், லட்சியப்பற்றில், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற பரந்த மனப்பான்மையில், சமயம் வரும்போது சமுதாயத்தின் பத்தாம் பசலி கொள்கைகளை தூக்கி குப்பையில் எறிந்து பேசும் மன துணிவில் நூற்றில் ஒரு பங்கு, ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட நமக்கு இல்லையே. ஏன்? இதன் காரணம் நமக்கு கொஞ்சம் கூட புரியவில்லையே. ஏன் இந்த லட்சணத்தில் நாம் கல்லூரி படிப்பை வேற முடித்திருக்கிறோம்? துவக்கப்பள்ளி முதல் கல்லூரி வரை படிக்கும் மாணவர்களில் பெரும்பாலானோர் போர்க்குணங்களும் முரட்டுத்தன்மைகளும் கொண்டு விளங்குகின்றனர். நாம் மட்டும் அவர்களில் தனித்து நிற்கிறோமே, எதனால்? இன்றைய கல்வி முறை நல்ல எதிர்கால குடிமகனை உருவாக்க தவறுகிறதா? அல்லது அதை கற்கும் மாணவர்களின் மனநிலை, சூழ்நிலை, சமுதாய நிலை முதலியவை காரணமா? ஆடத் தெரியாதவள் கூடம் கோணல் என்றாளாம். அதுபோல முறைப்படி நடந்து கொள்ள தவறிய சம்பத் தொடர்பில்லாத வேறு எதையெதையோ எண்ணிக்கொண்டு பெங்களூர் போய் சேர்ந்தான். அவனுக்கு பெங்களூர் அவ்வளவாக பழக்கம் இல்லாத நகரம். முன்பு இன்டர்வியூ நடந்த இடத்திலிருந்து அருணாவை அவள் வீட்டுக்கு அழைத்துச் சென்றாள். இப்பொழுது அவள் எழுதிய கடிதத்தில் இருந்த முகவரியை வைத்துக்கொண்டு அருணாவை தேடிச் சென்றான். அருணா வீட்டில்தான் இருந்தாள். இவனை பார்த்தவுடன் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து வரவேற்றாள். அவன் அம்பிகாவை பற்றிய நினைவுடன் கவலையாக இருந்தான். வாடிய முகத்தை கண்ட அருணா அவனிடம் எவ்வளவு பேச்சு கொடுத்தாலும் அவன் சகஜமான நிலைக்கு வரவே இல்லை. ஊரில் என்ன நடந்தது என்று அவனை துருவி துருவி கேட்டாள். வேறு வழியில்லாமல் அவள் டார்ச்சர் தாங்க முடியாமல் நடந்த அனைத்து விஷயங்களையும் சொன்னான். அவள் ஒரு நிமிடம் அதிர்ந்து போனாள். இவனையா நாம் காதலித்தோம் என்று அவளுக்குள் யோசித்தாள். தைரியமே இல்லாத ஒரு ஜடமானி என நேரடியாகவே அவனிடம் கேட்டுவிட்டாள். அம்பிகாவை பற்றி ஒரு நிமிடம் நினைத்து பார்த்தாயா? ஒரு பெண் உன்னை காட்டிக் கொடுக்காமல் அவ்வளவு வலிகளையும் தாங்கிக் கொண்டிருக்கும் போது நீ ஒரு ஆண் பிள்ளை தைரியமாக பஞ்சாயத்தில் பேசியிருக்க வேண்டாமா என முகத்தில் அறைந்தாற்போல் பேசினாள். இப்போதே ஊருக்கு கிளம்பி சென்று உன் அண்ணன் அண்ணியிடம் விஷயத்தை சொல்லி புரிய வைத்து அம்பிகாவை திருமணம் செய்து கொள் என கூறினாள். அவ்வளவு தைரியம் தன்னிடம் இல்லை என அவன் கூறி அதை ஏற்க மறுக்கவே, நானும் உன்னுடன் உங்கள் ஊருக்கு வந்து உனக்காக பேசுகிறேன், வா போகலாம் என்று அழைத்தாள். சம்பத்தும் அருணாவும் சிறுமயிலூர் கிராமத்தை நோக்கி கிளம்பினார்கள். சிறுமயிலூர் கிராமமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. வாழ்க்கையில் முதன்முறையாக பட்டு வேஷ்டியும் சட்டையும் அணிந்து கொண்டு தன் அண்ணன் வரவை எதிர்நோக்கி மணமேடையில் காத்திருந்தான். அம்பிகாவின் நெஞ்சில் ஆயிரம் ஈட்டிகள் பாய்ந்தன.
அவள் இதயம் எரிமலையாக குமுறிக் கொண்டிருந்தது. இத்தனை நாள் சம்பத் வரவில்லை, இன்றா வரப்போகிறான் என்று நினைக்கும் போதே அவள் கண்களில் கண்ணீர் ஆறாக முட்டி நின்றது. ஐயர் மந்திரங்கள் ஓதிக்கொண்டிருக்க அம்பிகாவை மணமேடைக்கு அழைத்து வந்தனர். அதே நேரத்தில் ஊருக்கு வந்த சம்பத்தும் அருணாவும் விஷயத்தை கேள்விப்பட்டு திருமண பந்தலை நோக்கி சென்றனர். சம்பத்தை பார்த்த வேலாயுதமும் காமினியும் செய்வதறியாது திகைத்தனர். அம்பிகா நிமிர்ந்து சம்பத்தை பார்த்தாள். இப்போதாவது தைரியமாக நடந்ததை சொல்லி தன்னை ஏற்றுக்கொள்வானா என மருகினாள். சுரேஷ் மணமேடையை விட்டு இறங்கி ஓடி வந்தான். காமினி அவனை தடுத்தாள். அதற்குள்ளாக வேலாயுதம் அங்கிருந்து சம்பத்தை அழைத்து செல்ல முற்பட அருணா அவரை தடுத்து ஊரார் முன்னிலையில் நடந்த அனைத்தையும் சொன்னாள். அதிர்ச்சியடைந்த ஊர் மக்கள் காமினியின் சூழ்ச்சியால் அம்பிகா பட்ட துன்பத்திற்கு மனம் வருந்தினார்கள். சம்பத் அம்பிகாவிடமும் சுரேஷிடமும் மன்னிப்பு கேட்டான். சம்பத்துக்கும் அம்பிகாவிற்கும் அதே மேடையில் வேலாயுதம் காமினியின் சம்மதமின்றி திருமணம் நடைபெற்றது. முற்றும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.